நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் இந்தியாவின் ஒடிசாவின் கியோஞ்சரை சேர்ந்த குருபரி புழுவாலி. 5 நீண்ட ஆண்டுகளாக நான் கடுமையான உடல்நல பிரச்சனைகளால் அவதிப்பட்டேன். தொடர்ச்சியான மார்பு வலி மற்றும் தொடர்ந்து தலை சுற்றல். எனது நிலை மிகவும் பலவீனமாக இருந்ததால் யாருடனும் பேசக்கூட முடியாமல் படுக்கையில் படுத்துக்கொண்டே பெரும்பாலான நேரத்தை கழித்தேன். நான் ஏராளமான மருத்துவர்களை அணுகினேன். அதிக அளவு மருந்துகளை எடுத்துக்கொண்டேன். ஆனால் எதுவும் நிவாரணம் தரவில்லை. வெறும் 43 வயதில் என் வாழ்க்கை பாழாகிவிட்டது என்று நம்பி நம்பிக்கையை இழந்தேன். இந்த விரக்தியான காலகட்டத்தில் தான் சத்தியலோகத்தில் சக்தி வாய்ந்த சகஸ்ரநாம ஹோமம் நடத்தப்படுவதை பற்றி கேள்விப்பட்டேன். சில வகையான சேவகர்களின் உதவியுடன் 17.7.2017 அன்று ஹோமத்தில் கலந்து கொள்ள முடிந்தது. சத்தியலோகத்தின் தெய்வீக மண்ணில் நான் காலடி எடுத்து வைத்த தருணம் என் நெஞ்சு வலியில் குறிப்பிடத்தக்க குறைவு ஏற்பட்டதை உணர்ந்தேன். என் இதயத்தின் ஆழத்திலிருந்து மகிழ்ச்சி பெருக்கெடுக்கத் தொடங்கியது. Sri Paramjyothi Bhagavathi பகவானின் அருளால் நான் ஹோமத்தில் வசதியாக பங்கேற்கவும் ஆரோக்கிய பிராப்திக்காக என் மனமார்ந்த பிரார்த்தனைகளை செய்யவும் முடிந்தது. ஹோமத்திற்கு பிறகு ஒரு நம்ப முடியாத மாற்றம் ஏற்பட்டது. என் வலிகள் அனைத்தும் மறைந்து விட்டன. யாருடைய உதவியும் இல்லாமல் நான் வீடு திரும்ப ரயிலில் கூட பயணிக்க முடிந்தது. நான் மகிழ்ச்சியில் மூழ்கி இருந்தேன். எனக்கு பசி கூட ஏற்படவில்லை. வீடு திரும்பிய 2 நாட்களுக்கு பிறகு ஒரு சேவகரை சந்திக்க 2.5 கிலோமீட்டர் தூரம் நானே நடந்து சென்றேன். என்னை பார்ப்பவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் சில நாட்களுக்கு முன்பு என்னால் நடக்கவோ பேசவோ முடியவில்லை. மகா கருணை பரம்ஜோதி என்னை முழுமையாக குணப்படுத்தியது. உமது எல்லையற்ற அருளை அளவிட வார்த்தைகளே இல்லை. நீங்கள் எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அளித்திருக்கின்றீர்கள். Sri Paramjyothi Bhagavathi பகவான், உங்களின் தெய்வீக தாமரை பாதங்களுக்கு நித்திய நன்றியுள்ளவள்.